So hi, welcome back to our channel. And இன்னைக்கான டெஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த கொஷின் பேப்பர் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்னா இது நான் அட்டன் பண்ணது குரூப் ஃபோரோ குரூப் டூவான்னு தெரில, பட் நான் அட்டன் பண்ணது தான். ஒரு கொஷின் நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ அந்த கொஷின் வரப்ப நம்ம அதை பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இதை இதில் இதோட எக்ஸ்பிளனேஷனு, இதில் நான் படிச்சு தான் எழுதுனேன், நான் எப்படி எழுதுனேன் அப்படிங்கிறதும் நான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். இதுக்கு ஆன்சர் என்ன? வெந்நீர். இது என்னன்னா பழமொழி, ஓகேங்களா? ஏன் வெந்நீர்? அழுக்குனா நெருப்பை அணைக்காதா? உப்பு தண்ணினா குறைவா இருந்தா அதெல்லாம் ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. ஆஹ் நமக்கு லாஜிக் படி பார்த்தா ரெண்டுமே வரும், அழுக்கு உப்பு ரெண்டுமே வரும், ஓகேங்களா? ஸோ எனக்குமே வந்துட்டு இது புக்ல கொடுத்துருக்காங்க நைன்த்ல, பட் எனக்குமே அந்த டைம்ல தெரியாது. குத்து மதிப்பாவே நெருப்புனா சூடு, ஸோ அப்போ சூடா இருந்தா கூட தண்ணி அணைக்கும் அப்படிங்கிறத இந்த ஆனாலுங்கிற வார்த்தை வந்தனால வரும் அப்படின்னு நினைச்சுதான் நான் போட்டேன். ஆன்சர் கரெக்டா தான் வந்துச்சு. பட் இது புக்ல இருக்கு, நானே ப்ரிப்பேரே பண்ணாம தான் போயிருக்கேன். ஏன்னா ஆஹ் அப்ப எப்படின்னா ஃபுல்லா வந்துட்டு புக்கை படிப்போம், புக் பேக்லாம் வந்துட்டு இந்த நிறைய வந்து எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இது இது வந்துட்டு அப்படி இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வந்து எடுத்து கொடுக்குறப்ப கிளாஸ் எடுக்கிறப்ப தான் எனக்கே தெரியுது, ஓகேங்களா? ஸோ அதனால ஸ்கூல் புக் பேக்கை படிச்சீங்கனாலே மோஸ்ட்லி எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணிடலாம், நைன்டி பர்சன்ட் ஆன்சர் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா புக்கு, இலக்கணம், கன்சால்டேட்டடா அதெல்லாம் தேவையே இல்லை. ஸ்கூல் புக் பேக்கை தயவு செஞ்சு படிங்க, ஓகேங்களா? அடுத்தது கார்த்திகை மாசம் டேஷ் கண்ட மாதிரி, இது என்னது? பிறை, ஓகேங்களா? இதுவும் பழமொழி தான். ஓகே. கடிந்த கடிந்தோரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். ஸோ இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா இணை மோனை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இணை மோனை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா பக்கத்து பக்கத்துல இணையா பேரா வருது, ஓகேங்களா? ஸோ இப்ப பாருங்க, இங்க கடிந்த நம்மளுக்கு வந்து இணை மோனை, கூளை மோனை, பொழிப்பு மோனை இதெல்லாம் தெரிஞ்சிச்சுனாதான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ நார்மலா ஒண்ணு கொடுத்துட்டு இது என்ன என்ன வகையான மோனைன்னு மட்டும் கேட்க மாட்டாங்க, இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ கடிந்த கடிந்தோரார், இப்ப பாருங்க கடிந்த, ஓகேங்களா? கடிந்தோரார் செய்தாருக்கு பிழை தரும். ஸோ இதுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மோனை கா கான் ரெண்டு தான் இருக்கு, அதனால எழுதிட்டோம். இன்கேஸ் இங்க முடிந்தாலும் பதிலா இங்கேயும் கான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கடிந்த முடிந்தாலும் அப்படின்னு வருமா? வராது. ஏன் வராது அப்படின்னா கேட்டிருக்கிறது என்னது? இணை மோனை, ஓகேங்களா? ஸோ இணைனா பேரலா வர்றது தான் வரும், ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன வரும்? கடிந்த கடிந்தோரார், ஆப்ஷன் ஏ, ஓகேங்களா? அடுத்தது எதுகையினை கண்டறிக. சிருங்கி பேரம் என என திரைகங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கை. இது எது? கம்பராமாயணத்துல இருந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுல பாருங்க, எதுகைனா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. ஸோ ஆப்ஷன்ல பார்த்தாலே தெரியும், இங்க இங்க வந்திருக்கு, இங்க ரூ வந்திருக்கு, இங்க ரை ரா ரா இன், ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன ஒரு சிருங்கி மருங்கு, ஓகேங்களா?
அடுத்தது எவ்வகை வாக்கியம் என அறிக. ஸோ இந்த கொஸ்டின் வச்சுதான் சொன்னேன். இது நான் நான் அட்டன் பண்ணது எனக்கு குரூப் ஃபோர் தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுல வந்துட்டு தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. இது வந்து எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா எல்லாருமே இது எதிர்மறை தொடர் எதிர்மறை தொடர்னா நிறைய அகாடமிலேயே போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? பட் நான் செய்தி தொடர் தான் போட்டேன். இது என்ன லாஜிக் அப்படின்னா, எடுத்தோடனே இல்லைன்னு இருக்கா, அப்ப அது எதிர்மறை தொடர் அப்படின்னு போட்டுறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எதிர்மறைனா என்னன்னா, நெகட்டிவா சொன்னா அது எதிர்மறை கிடையாது. சில விஷயங்கள் நெகட்டிவா தான் இருக்கும். ஓகேங்களா? இப்ப எப்படி சொல்லலாம்னா, முயலுக்கு ஐந்து கால்கள் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். அது உண்மையா பொய்யா? அது உண்மைதானே, அப்ப அது செய்தி தொடர். ஓகேங்களா? இதே முயலுக்கு மூன்று கால் நான்கு கால்கள் இல்லை அப்படின்னு சொன்னா அர்த்தம் அது பொய். சோ இல்லைங்கிற வார்த்தையை வச்சு சொல்லக்கூடாது. அது தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லைன்னா ஆமா, தென்னை மரத்துக்கு எங்க பிரான்ச் இருக்கு? பிரான்ச்னா என்னது? ஒரு மரம் எப்படி இருக்குன்னா இப்படி பிரான்ச்சா போறதுதான் வந்துட்டு பிரான்ச். தென்னை மரத்துக்கு அப்படி பிரான்ச் இருக்கா? கிடையாது. ஸ்ட்ரைட்டா போகும், அதுக்கு மேல ஃபுல்லா இலை தான் இருக்கும். ஓகேங்களா? சோ கிளைன்னு பிரான்ச் பிரான்ச் எல்லாம் வளராது. சோ அது உண்மைதான். அப்போ உண்மைதான் சொல்லியிருக்காங்க. இல்லைங்கிற வேர்டை வச்சு அது எதிர்மறை தொடர் ஆகாது. ஓகேங்களா? சோ இதுக்கு என்னன்னா செய்தி தொடர். நான் எதிர் செய்தி தொடர் தான் போட்டிருந்தேன். ஆனா நிறைய பேர் எதிர்மறை எதிர்மறைன்னு போட்டிருந்தாங்க. சோ எனக்கே நான் கடைசியில டவுட் ஆயிடுச்சு, ஒருவேளை நம்ம படிச்சதா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுக்கு வந்து செய்தி தொடர். அது இல்லாம இனி ஒரு விஷயம் என்னன்னா, குரூப் ஃபோர்ல இப்பெல்லாம் வந்து கொஸ்டின் ரொம்ப டஃபா கேக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஈஸியா கேக்குறாங்கன்னா அப்படி கேட்கற ஆள் கிடையாது அப்படின்னா நீங்க யோசிக்கணும் அட்லீஸ்ட். ஓகேங்களா? பார்த்தோன்னே தென்னை மர கிளைகள் இல்லை, ஓகே எதிர்மறை தொடர் இல்லை அப்படின்னு போடலாம் அப்படின்னா அவ்வளவு ஈஸியாலாம் கொஸ்டின்ஸ் கேட்டுற மாட்டாங்க. இதுல ஏதாவது ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி படிச்சு பாருங்க. ஓகேங்களா? தமிழ் எவ்வளவு ஈஸி, நிறைய பேர் தமிழ்ல விடுறதுக்கு காரணம் எவ்வளவு ஈஸியா இருந்தாலும் சரி அதை வந்துட்டு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி படிக்காம பார்த்தோன்னே ஈஸி ஈஸின்னு டக்கு டக்குன்னு டிக் பண்ணிடுவாங்க. வெளியே வந்து பார்த்தா கேர்லெஸ்லயே நிறைய கொஸ்டின்ஸ் போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். ஸோ இதுக்கான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? பொருள் விளங்கும் சொற்கள் யாது அப்படின்னு கேட்டா கரெக்டா இல்ல. ஓகேங்களா? அடுத்தது ஏ இயற்சொல் வகைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இயற்சொல் வகைகள்னா இயற்சொல்லோட வகை என்னன்னு சொல்லணும். ஆனா இங்க இயற்சொல்லோட டெஃபினேஷன் இருக்கு. ஸோ அதுவும் தப்பு. ஓகேங்களா? எளிதில் பொருள் விளங்காத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்க பொருள் விளங்கும் சொல்லை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அதுவும் தப்பு. இயற்சொல் என்பது என்ன? ஏன்னா டெஃபினேஷன் தானே கேட்டிருக்காங்க. அப்ப இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடை கேட்ட வினா தருக. ஃபர்ஸ்ட் அதுக்கு மீனிங் தெரிஞ்சுக்கணும். தீயொழுக்கம் அப்படின்னா என்ன? கெட்ட பழக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா என்ன? துன்பம். ஓகேங்களா? சோ அப்ப நன்றிக்கு வித்தாவது எது அப்படின்னு கேட்கறாங்க. நன்றிக்கு வித்தை பத்தி அங்க ஏதாவது பேசியிருக்காங்களா? இல்ல. திருக்குறள் அந்த லைன் வரும், பட் அங்க அந்த கொஸ்டின் கேட்கல. என்றும் இடும்பை தருவது எது? அப்ப என்னது எதுன்னு கேட்டாங்க. அழகா தீயொழுக்கம் கொடுத்துருக்காங்க. சோ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சோ என்ன ஆன்சரா வந்திருக்கோ அது அதை தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ கலங்கியது அப்படின்னா ஆஹ் நார்மலா உடன்பாடு. ஓகேங்களா? இங்க கலங்காதுன்னு சொல்லி எதிர்மறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப என்னது இது? எதிர்மறை. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது என்ன வரும்? கலங்காது அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகுமா? ஆகாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பெயரெச்சம் வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ கலங்காதுக்கு அடுத்தது என்ன வரும்? கலங்காது நின்றான், கலங்காது இருந்தான், தண்ணி கலங்காமல் இருந்தது, கலங்காது இருந்தது. சோ அப்ப இந்த இடத்துல என்ன வருது? நின்றான், இருந்தான் இப்படின்னு சொல்லிட்டு வினை தான் வந்திருக்கு. சோ அப்ப வினையை கொண்டு முடியுதால் அது என்னது? வினையச்சம். என்ன வினையச்சம்? ஆப்போசிட்ல கலங்கி நின்றான் போல கலங்காது நின்றான் அப்படின்னு சொன்னனால அது என்னது? எதிர்மறை வினையச்சம். ஓகே, அடுத்தது ஒரே நிமிஷம் வீடியோ ஓடுதான்னு பாத்துக்கிறேன். ஓகே, அடுத்தது பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க பொருட்பெயர். பொருட்பெயர் இந்த இடத்துல எது பொருளை குறிக்குது அப்படின்னு பாருங்க. எது? நாற்காலி, புத்தகம். ஓகேங்களா? சோ நாற்காலி புத்தகம் ரெண்டுமே ஒரு பொருள் தான். சோ பொருளை குறிக்குது. அடுத்து இடப்பெயர். இடப்பெயர்னா என்ன? ஒரு இடத்தை குறிக்கிறது. வேலூர், நாமக்கல் அப்படிங்கிறது என்னது? இடப்பெயர். அடுத்தது காலப்பெயர். காலம்னா பொழுது, அதை குறிக்கிறது. ஓகேங்களா? என்ன வரும்? மாலை, இரவு. சினைனா என்ன? உறுப்பு. சோ உறுப்பை குறிப்பது முகம், கை. ஓகேங்களா? Option B. அடுத்தது தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. ஓகேங்களா? சோ இது பார்த்து நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். அகர வரிசையில் எழுதணும், இது எல்லாமே தாவரிசையில கொடுத்துருக்காங்கன்னு முன்னாடி சொல்றாங்க, அவ்வளவுதான். சோ இப்ப எல்லாமே தாவரிசை, காங்காச்சான வரிசையில எழுத சொல்லியிருப்பேன். இப்ப இது என்னது? எல்லாமே தாவரிசையில இருக்கா? சோ அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா பிரிச்சு பாருங்க. தீ அப்படிங்கறத எப்படி பிரிப்போம்? இத்து பிளஸ் ஈ, தா வந்து இத்து பிளஸ் ஆ, தூ வந்து என்ன? இத்து பிளஸ் உ, தாழ்பால் இத்து பிளஸ் ஆ, தீ அப்படின்னா இத்து பிளஸ் ஈ, இங்க என்னது? தீ இத்து பிளஸ் இ. ஓகேங்களா? சோ இது ஒரே மாதிரி இருக்கு, இதை வைப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆ எடுத்துக்கலாம். ஆ என்னது? தங்கம். ஓகேங்களா? அடுத்தது என்ன வரும்? ஆ இ ஈ. சோ ஈ என்னது? திண்ணை. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இங்க இங்க ஒரு ஆ இருக்கு, தாழ்பால். ஆக்கு அடுத்தது ஆ தாழ்பால். அடுத்தது ஈ என்னது? திண்ணை. அதுக்கப்புறம் இ ஈ அப்படின்னு சொல்லிட்டு ஈ ரெண்டு ஈ இருக்கு. பெரிய ஈ எவ்வளவு இருக்கு? நெடில் ஈ வந்து ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? இப்ப இதுல எது எடுத்துக்கணும் அப்படின்னா இதுக்கு அடுத்த லெட்டரை பார்க்கணும். ஓகேங்களா? இங்க தீல வந்து ஒரு லெட்டர் தான் இருக்கு. சோ அது பிரச்சனை இல்லை. அடுத்தது என்ன இருக்கு? தூண் ஒரு லெட்டர் இருக்கு. இங்கேயும் ஒரு லெட்டர் இருந்து இங்கேயும் ஒரு லெட்டர் இருந்துச்சுன்னா அதையும் பிரிச்சு பார்க்கணும். இப்போ தீமை அப்படின்னு இங்க இருக்கு, இங்க தீது அப்படின்னு இருக்குன்னா அப்ப மா ஃபர்ஸ்ட் வருமா தூ ஃபர்ஸ்ட் வருமான்னு பார்க்கணும். இப்ப இங்க எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஆனா இங்க என்ன இருக்கு? தூண் இருக்கு. சோ இங்க எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப ஆப்வியஸா இது ஜீரோன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த இதை நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு இப்படி வந்தா டவுட் ஆயிரும். ரெண்டு லெட்டர் இருந்தா கூட ஆர்டர் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அப்ப இல்லாதது ஃபர்ஸ்ட் வருமா இருக்கிறது ஃபர்ஸ்ட் வருமா டவுட் ஆகும். அதுக்கு என்ன எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா இங்க எதுவுமே இல்லை, ஸோ ஜீரோ. அப்ப ஜீரோ தானே முதல் வரும். இங்க ஜீரோ, இங்க ஒரே ஒரு லெட்டர் இருக்கு ஒன்னு, அப்ப ஜீரோக்கு அப்புறம் தானே ஒன் வரும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப எதுவுமே இல்லைங்கிறப்போ தீ. அடுத்தது அடுத்தது என்னது? தீது. ஓகேங்களா? அடுத்தது என்னது? ஊ, துணை. So option D.
அடுத்தது பாருங்க, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. இதுவும் அதேதான். இதுல பாருங்க, ஆஹ் உழவு, ஏர், மண், மாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னது, உயிரெழுத்தும் கொடுத்துருக்காங்க, உயிர்மெய் எழுத்து ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்வியஸா உயிர்மெய் எழுத்து தான் முன்னாடி வரும். அப்போ உயிர்மெய் எழுத்து என்னது, உழவு இருக்கு, ஏர் இருக்கு, இது ரெண்டும் தான் ஃபர்ஸ்ட்ல வரணும். இப்போ உழவு ஃபர்ஸ்ட் வரணுமா ஏர் ஃபர்ஸ்ட் வரணுமா அப்படின்னா அ, இ, உ, உ, ஏ, ஏ. அப்போ ஃபர்ஸ்ட் உழவு வரணும், அதுக்கப்புறம் ஏர் அப்படிங்கிறது வரணும். ஓகேங்களா? அடுத்தது மகர வரிசை. மா மகர வரிசையில தான் மண் மாடு கொடுத்துருக்காங்க. இதுல இம்மு பிளஸ் ஆ, இதுல இம்மு பிளஸ் ஆ. இப்ப எது வரணும்? மண் ஃபர்ஸ்ட் வரணும், இந்த மாடு வந்து செகண்ட் வரணும். அப்ப எப்படி வரும்? ஃபர்ஸ்ட் உழவு, ஏர், உயிரெழுத்து. அடுத்தது உயிர்மெய் எழுத்துல மண், மாடு. ஓகேங்களா? Option C. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ வினைமுற்று அப்படின்னாலே என்ன சொல்லியிருக்கேன், லாஸ்ட் ரெண்டு மூணு கொஸ்டின் பேப்பருக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தேன். ஸோ ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, அந்த வினை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஓகேங்களா. இறந்த காலம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வினைமுற்றுன்னு போட்டுட்டு சைட்ல இறந்த காலம் சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வினைமுற்று அப்படின்னா அது இறந்த காலத்துலதான் இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி முடிந்தது, அதான் முற்றுன்னா என்ன, முற்று பெற்று விட்டது. ஓகேங்களா? அப்படி இருக்கிறது தான் எனது வினைமுற்று. இப்ப பாருங்க, நடந்தான் அப்படின்னு இருக்கு. அப்ப நம்ம அவன் நடந்தான் அப்படின்னு சொல்லுது. அப்ப என்ன என்ன அர்த்தம்? இப்ப நடந்துட்டு இருக்கான்னு அர்த்தமா? இப்போ நடந்தா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சோ அப்ப ஆப்ஷன் ஏ. இதுவே இங்க பாருங்க, நடத்தல் அப்படின்னு இருக்கு. நடத்தல் என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? நடந்து அப்படின்னு இருக்கு. நடந்து வந்தான், வினையை கொண்டு முடியுது, வினையச்சம். நடந்த அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? நடந்த மாணவன், அப்ப என்னது? பெயரை கொண்டு முடியுதுன்னா அது பெயரச்சம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவே. ஓகேங்களா? இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓகேங்களா? இது வந்துட்டு ஓல்டு புக்ல கொடுத்துருப்பாங்க. இது ஓல்டு புக் கொஸ்டின், ஸோ நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ புறநானூறு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஓல்டு புக் படிக்கணுமான்னு கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு வேணாம், எல்லாமே இதுல கவர் ஆகுது. இல்ல சிலபஸ் வைஸ் ஏதாவது நான் படிக்கிறேன், ஆல்ரெடி படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்க படிச்சிருக்கீங்கன்னா படிங்க. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் மினிட்ல அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ஜஸ்ட் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாக்குறோம் இல்லையா, அதுலயே நிறைய ஓல்டு புக் கவர் ஆயிரும். அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. இங்க பாருங்க, மலையூர், காட்டூர், மருதூர், மணிப்பூர். ஓகேங்களா? இப்ப இதெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கு, இது மணிப்பூர் வந்து வெளியே இருக்கு, அதனால கிடையாது. இதுதான் அந்த ஊர் பெயர்களின் மருவுன்னு சொல்லி நமக்கு சிலபஸ் கான்செப்ட்லயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க மலை இருக்கனால அதை மலையூர் நம்ம சொல்றோம். ஸோ ஊர் பெயரோட காரண பெயர், மருவு பெயர்னு சொல்லிட்டு ஒன்று ஓல்டு புக்ல கொடுத்துருப்பாங்க. அது இப்ப சிலபஸ்ல இருக்கு, நம்ம அதை படிச்சுதான் ஆகணும். இது ஓல்டு புக் கொஸ்டின் தான், பட் கண்டிப்பா படிக்கணும். இது நான் கிளாஸ் உங்களுக்கு எடுக்கிறேன் எக்ஸாமுக்கு முன்னாடியே. ஓகேங்களா? ஸோ மலை இருந்தனால அது மலையூர். ஓகேங்களா? காடு இருந்தனால அது காட்டூர். ஓகேங்களா? மருத வயல்கள் நிறைய இருந்தனால மருத மருத நிலம் கிட்ட இருந்தனால மருதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு ரீசன் இருக்கு. ஓகேங்களா? ஆனா மணிப்பூருங்கிறது ரீசன் கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஊர் பெயர்களின் மருவுல வரும். பட் மணிப்பூருங்கிறது மணி இருக்கங்காட்டி மணிப்பூர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால இதுதான் தப்பு. அடுத்தது வேர்ல்ட் வைண்ட் என்ற ஆங்கில சொல்லிற்கு தமிழ் சொல்லை கே காண்க. இதுவும் வந்துட்டு புது புக்ல பின்னாடி கலைச்சொல் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்க படிக்கணும். ஸோ அதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ சுழல் காற்று, வைண்ட் அப்படின்னாலே நம்ம சுழல் அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. ஓகேங்களா? வேர்ல் அப்படின்னு இருக்கா, ஸோ வேர்ல்னாலே சுத்துறது தான். ஓகேங்களா? கடல்னு வராது, நிலம்னு வராது, பெருங்காற்றுனா பெருசு அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கும். ஸோ அதனால சுழல் காற்று. இது மோஸ்ட்லி படிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அல்ல, அல்லை, அன்று, இல்லை, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கிளாஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பிளேலிஸ்ட்ல தானே போடுறோம். நீங்க முன்னாடி கிளாஸ் எதுவும் பார்க்கல அப்படின்னா day one, day two, day three எல்லாம் பாருங்க. அதுல நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? இது என்னது? ஒருமை அக்ரிணை. மல்லிகைங்கிறது என்னது? அக்ரிணை. ஓகேங்களா? ஸோ அக்ரிணை வந்தங்காட்டி என்ன போடணும்? அது ஒருமையில சொல்லியிருக்காங்க. மல்லிகை பூக்கள், நிறைய பூக்களை பத்தி பேசல, ஒரு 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 பூ ஒரு பூவை பத்தி பேசியிருக்காங்க. அதுவும் அக்ரிணையில இருக்கு. ஸோ அக்ரிணை ஒருமை அப்படின்னா என்ன வரும்? அன்று. நான் சொன்னல ஒன்று வந்துச்சுன்னா அன்று வரும் அப்படின்னு. ஓகேங்களா? அடுத்தது மரபு பிழையற்ற சொல்லை காண்க. ஓகேங்களா? ஸோ எருது, எருதோட ஒளிமரபு. இது எயித்துல ஒளிமரபு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை படிச்சுக்கோங்க. நானும் கிளாஸ் எடுக்க முடிஞ்சா எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எருது அப்படின்னா என்ன வரும்? எருது கத்தும் வராது, கர்ஜிக்கும் வராது, அலறும் வராது, எக்காலம் இடும். ஓகேங்களா? எருது எக்காலம் இடும். இது எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏ ஏ எருது ஏ எக்காலம் இடும் ஏ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, ஆமா இது குரூப் ஃபோர் கொஸ்டின் தான். ஒரு ஒரு கொஸ்டின் பாக்குறப்ப ஞாபகம் வருது. ஓகே, அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகேங்களா? எப்பவுமே பிரித்து எழுதுக இந்த மாதிரி கேட்கறாங்கன்னா மோஸ்ட்லி கொஞ்சம் டஃபா தான் கேட்பாங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், எப்படி ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம், நான் பார்க்காத பிரித்து எழுது இது எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னா எப்படி சூஸ் பண்ணலாம்னா, இந்த பிரிச்சு எழுதியிருக்காங்கல்ல, இந்த ஒரு ஒரு லெட்டருமே நம்மளுக்கு ஓரளவுக்கு மீனிங்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? அதுக்காக வந்துட்டு ஆ கோ my இதெல்லாம் வந்து மீனிங் இல்லை அப்படின்னா இது ஓரெழுத்து ஒரு மொழியில மீனிங் வரும் தானே, அப்படி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒண்ணுல மீனிங்ஃபுல்லா இருக்கணும், அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு எழுத்து அப்படி இல்லை ஒரு எழுத்தா வருதுன்னா அது ஓர் எழுத்து மொழியில வருதா, அந்த நாற்பத்தி ரெண்டுல வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அது கரெக்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப அங்கு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? இல்ல. ஸோ இது நான் நான் வந்து இந்த மெத்தட்ல தான் இதுக்கு ஆன்சர் பண்ணேன், அதனால உங்களுக்கு சொல்றேன். சாரி. ஸோ அது இல்லை, அது தப்பு. அடுத்தது அகம் கை ரெண்டுக்குமே மீனிங் இருக்குதானே, ஸோ அப்போ இதுதான் கரெக்ட். அடுத்ததும் பாத்துருங்க, ஆக்கு மீனிங் இருக்கு, கைக்கும் மீனிங் இருக்கு, இங்குக்கு ஏதாவது மீனிங் இருக்கா? இங்குன்னு ஏதாவது ஒரு ஒரு சொல் தமிழ்ல பொருள் இருக்கா? இல்ல. அடுத்தது ஸோ இதுவும் தப்பு. அடுத்தது அகம்க்கு மீனிங் இருக்கு, ஐனாலும் தலைவன் நம்மளுக்கு தெரியும், இக்கு அப்படின்னு ஒரு சொல் இருக்கா? இல்ல. ஸோ தனித்தனி சொல்லா இருக்குது அப்படின்னா அதுதான் கரெக்ட். ஏன்னா எனக்கு இதுவும் தெரியல, ஸோ இந்த மெத்தட் வச்சு தான் நான் அது போட்டேன். ஓகே, அடுத்தது வலுவு சொல்லற்ற தொடர் எது? இது வந்து வல்லினம் மிகும் மிகா இடம், அதுல அது படிச்சோம்னா நம்மளுக்கு ஓரளவு புரியும். ஓகேங்களா? வல பக்க சுவரில் எழுதாதே. ஓகேங்களா? இதுல சுவற்றில் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ அதெல்லாம் நீங்க தெரி நார்மலா ப்ரீவியஸ் இயர் பாத்தீங்கன்னா ஈஸியா போட்டுடலாம். நான் லாஸ்ட் டைம் ப்ரீவியஸ் இயர் பார்த்துருந்தேன். ஸோ இதை நம்ம வந்து கவனிக்கவே தேவையில்லை. ரிப்பீட்டடா ஒரே கொஸ்டின் நிறைய டைம் கேட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? சுவரில் இந்த ரா வராது, சுவற்றில் அப்படின்னு வராது, அது சுவர். ஓகேங்களா? சுவரில் எழுதாதே. ஓகே, இதுவும் ஓல்டு புக் கொஸ்டின் தான் நினைக்கிறேன். ஏன்னா பெரிய புராணம்ல இது மகாவித்வ இது இந்த நியூ புக் பெரிய புராணம்ல இது இருக்கான்னு தெரியல. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லி சேக்கிழாரை பத்தி சொன்னது யார் அப்படின்னா வந்துட்டு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பேஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நோட்ஸ்லயே கன்சால்டேட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ அதனால உங்களுக்கு தெரிஞ்சுக்காது. ஆனா இது நியூ புக்ல இல்லைன்னு நினைக்கிறேன், ஓல்டு புக்ல தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி ஓல்டு புக் படிக்கலாம்னா, இப்ப பெரிய புராணம் கம்பராமாயணம் புது புக்ல படிக்கிறீங்கன்னா அப்பவே கையோட எடுத்து ஓல்டு புக் ஒரு டைம் வாசிச்சிடுங்க. ஓகேங்களா? அப்படி வேணா படிங்க. ஆனா ஓல்டு புக்கும் முழுசா படிக்கணும்னு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான். அடுத்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுல எல்லாரும் எவ்வளவு மார்க் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.